அப்பா பேரன் வந்து இன்ஜினியராக வர போகிறாரு என்ன? அதை பற்றி என்ன யோசிக்கிங்க?
நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
ம்.
நாங்கள் சந்தோஷப்படுறோம். அவர் வந்தாருண்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் அவரை படிப்பிச்சோம்.
ம்.
அவர் இப்படி வந்தண்டு எங்களுக்கு சந்தோஷம்.
ம்.
அவர் அப்பா வெளிநாடு போயிட்டாரு. நாங்கள் அவரை வகுப்புக்கெல்லாம் கிளாஸுக்கெல்லாம் கொண்டு போய் நாங்கள் அவரை படிப்பிச்சிருக்கோம்.
ம்.
அவர் கிளாஸு பாஸ் பண்ணவர்.
ம்.
ஓஎல்ல பாஸ் பண்ணவர். எட்டையே எடுத்து நான் இதுலேயும் பாஸ் பண்ணிவிட்டார்.
ம். ம்.
எங்களுக்கு அது சந்தோஷம் நாங்கள்.
ம். உங்களோட மாண்ட வெற்றியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எங்களோட மகன் சின்ன வயதிலிருந்தே ஒரு திறமையான மாணவன். அவரை ஒரு என்ஜினியராக படிக்கப்பிக்கணுன்றதான் அந்த ஆசை. அது நல்லா படித்து கொண்டு வந்தவர். முதல் தரம் எழுதி 3C எடுத்தவர். ரெண்டாம் தரம் எழுதி A2B எடுத்து இன்ஜினியரிங் சித்தி அடைஞ்சிருக்காரு. அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். எங்களோட எதிர்பார்ப்பே அந்த மகனோட இன்ஜினியர் ஆக்கணுன்றது தான். அந்த மகன் இன்ஜினியர் ஆகினத்தில் எனக்கு பெரிய சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி. அதான் எங்களோட எதிர்பார்ப்பு.
என்ன
சொல்லுங்கம்மா, நான் படித்து டாக்டர் ஆகணும்னு சொல்லுங்க.
விளங்கல?
சொன்னேன் நான் அண்ணா இன்ஜினியர் ஆனோட நான் ஒரு டாக்டர் ஆகணும்னு சொல்ல.
விளங்கல?
அண்ணா இன்ஜினியர், நானும் டாக்டர் ஆகணும். அண்ணா இன்ஜினியரை மாதிரி நானும் டாக்டராய் சேவை செய்வேன். அப்பா ஆட்டோ வருவார், அம்மா வீட்டு வேலை செய்வாங்க.
எனக்கு இந்த காணொலியை பதிவு செய்வதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறது மாத்திரமில்லை, ஊக்கமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நான் 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த கொக்கட்டிச்சோலை மண் என்கின்ற இடத்தில் நான் பல தடவைகள் எனது கால் பதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சரித்திரம் படைத்த சரித்திர நாயகர்கள் வாழ்ந்த காலத்தில் எனது கால்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, கூறுவதற்கு பல வரலாறுகளும் இருக்கின்றன. அந்த வகையிலே நான் ஒரு ஊடகவியலாளராக இந்த பிரதேசத்துக்கு வந்து சென்றவன் என்ற வகையிலே கொக்கட்டிச்சோலை மண்ணிலே நான் இன்று சந்திப்பது ஒரு அதாவது வீரம் செறிந்த விளைநிலம் என்று கூறுவோம் படுவாங்கரை பிரதேசம். அந்த படுவாங்கரை பிரதேசத்தில் இந்த வீரம் விளைந்த விளைநிலம் என்று கூறப்படுகின்ற இந்த கொக்கட்டிச்சோலையிலே இந்த அதாவது பொறியியல் படத்துக்கு தெரிவான இந்த மாணவனை சந்திக்கின்றேன். பொறியியல் படத்துக்கு தெரிவான இந்த மாணவன், உங்களுடைய பேர் என்ன?
திருச்செல்வம் நிலுஜன்.
திருச்செல்வம் நிலுஜன். அதாவது திருச்செல்வம் நிலுஜன் வந்து ஆண்டு 1 தொடக்கம் ஆண்டு 11 வரையில் கொக்கட்டிச்சோலை ராமகிருஷ்ண வித்தியாலயத்தில் அவர் பயின்றிருக்கிறார். பயின்று 167 புள்ளிகளை பெற்று 5ஆம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைஞ்சிருக்கார். அதே போன்று அதே பாடசாலையில் ராமகிருஷ்ணா வித்தியாலயத்தில் கல்வி பயின்று 7 AB சித்திகளை பெற்றிருக்கிறார். அதுபோன்று முதலைக்கடா மகாவித்தியாலயத்துக்கு சென்று உயர்தரத்தில் முதலாவது தடவை 3C சித்திகளை பெற்றிருக்கிறார். அதே போன்று அதில் 3Cயிலே இவருக்கு வந்து சேவையின் தொடர்பான ஒரு பாடநெறி கிடைத்திருக்கின்றது. இவர் பல்கலைக்கழகம் செல்லாமல் மீண்டும் யாழ்ப்பாணம் சென்று அங்கு பயின்று அதாவது A to B சித்திகளை பெற்றிருக்கிறார். ஏ என்ற சித்தியை வந்து அவர் வந்து கணித பாடத்தில் மேத்தமெட்டிக்ஸில் பெற்றிருக்கிறார். அந்த வகையிலே தற்போது 51வது ரேங்கை மட்டக்களப்பு மாவட்டத்திலே பெற்று முதலைக்குடா மகாவித்தியாலயத்திலே இருந்து தெரிவான ஒரு பொறியியலாளர் என்கின்ற பெருமையை பெறுகிறார். அது மாத்திரமல்ல, முதலைக்குடா மகாவித்தியாலயத்திலிருந்து ஒரு மெடிசின் 2 என்ஜினியரிங், அதாவது இவருடன் சேர்த்து இன்னும் ஒரு மெடிசினும் இன்னும் ஒரு என்ஜினியரிங் இருக்கிறது. ஆகவே ஒரு மெடிசின் 2 என்ஜினியரிங் என்கின்ற சாதனையும் அங்கு நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. முதலைக்குடா என்று கூறுகின்ற போது அது இன்று நேற்று இல்லை, அன்று மிகவும் கல்வியால் மிகவும் சூழப்பட்டிருந்த கல்வி விளைநிலம் என்றும் கூறலாம். அந்த வகையிலே இந்த மாணவரிடம் கேட்டு பார்ப்போம். நீங்கள் கல்வியற்ற பாடசாலைகளை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து ஸ்டார்ட்டில் முதலாண்டுலேருந்து ஓஎல் வரைக்கும் கொக்கட்டிச்சோலை ராமகிருஷ்ண மிஷன் ஸ்கூலில் கற்றினான். அதுக்கப்புறம் ஓஎல் இந்த ஏஎல் வந்து ஏஎல்ல மேத்ஸ் எங்களோட ஸ்கூலில் இல்லைன்றதால முதலைக்குடா மகா வித்தியாலயத்தில் போய் ஏஎல் மேத்ஸ் பாடம் எடுத்து படித்தேன் நாங்கள்.
நீங்கள் இதுவரையில் யார் யார் டீச்சர்ஸ், அதாவது உயர்தரத்தில் யார் யார் ஆசிரியர்களிட இங்கும் அங்கும் கல்வி கற்றீங்க?
இங்கே வந்து ஸ்கூலில் மேத்ஸ் வந்து காஞ்சிவன் சார் எடுத்தவங்க, ஃபிசிக்ஸ் ஆசிர் சார் ஒரு ஆள் எடுத்தவர், அப்புறம் கெமிஸ்ட்ரி வந்து கோவர்த்தனன் சார் அண்ட் ஜெயசிலி டீச்சர், அப்புறம் மேத்ஸ் ஸ்டார்ட்டில் வந்து ஜெகதீஷ் சார் படிப்பிச்சவங்க, அப்புறம் கிளாஸில் மேத்ஸ் தட்சணாமூர்த்தி சார் படிப்பிச்சவர், கெமிஸ்ட்ரி ரைம் சார் படிப்பிச்சவர், ஃபிசிக்ஸ் வந்து ஆசி சாரும் ஜோதி அண்ணாவும் படிப்பிச்சாங்க. அப்புறம் ஜஃப்னா போயிருந்து அங்கே physics Guhan sir Kumaran sir ஆக்கள்கிட்ட படிச்சினாங்க. மேத்ஸ் வந்து ரவி சார் ஒரு ஆள்கிட்ட படிச்ச, அப்படியே கெமிஸ்ட்ரியும் அங்கே சார் ஒரு ஆள்கிட்ட போனாங்க.
இந்த நேரத்தில் நீங்கள் யார் யாரெல்லாம் ஞாபகப்படுத்த போகிறீங்க, அதாவது உங்களோட வெற்றிக்கு காரணமான?
வெற்றிக்கு மெயின் வந்து எங்களோட ஃபேமிலி தான். ஃபேமிலி நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உதயமா சார் ஜஃப்னா போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணவர். அப்புறம் ஓஎல் டைம்லேயும் அவர் கொஞ்சம் படிக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணவர். அப்புறம் முதலாம் ஆண்டுலேருந்து ஓஎல் வரைக்குமே படிப்பிச்ச டீச்சர்ஸ் மாதிரி எல்லாருமே அதில் ஒரு ஒரு பங்கு வகிப்பாங்க. அப்புறம் ஸ்கூலில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லோரும் படிப்பிச்சவங்க நல்லா. அதோட அவங்க நம்பிக்கையை தந்தவங்க படித்த இன்ஜினியர் ஆகலான்னு. அதெல்லாம் இந்த வெற்றி.
அதாவது இப்போ உங்களுக்கு படிக்கிற இந்த ஜூனியர்ஸ் பார்ப்போம், ஏழில் படிக்கிறாங்க, இப்போ இல்லை உங்களுக்கு கீழே அடுத்த அடுத்த வருஷங்கள்லாம் ஏழு எடுப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
முயற்சி செஞ்சு மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு குறைய வந்தாலும் பரவாயில்ல, செகண்ட்ஸு படித்து உங்களால் எல்லாராலையும் வெற்றி என்னால் அடைய முடிஞ்சிங்கன்னா எல்லாரையும் கண்டிப்பாக அடைய முடியும். முயற்சி செஞ்சு படிங்க.
எதிர்கால இலக்கு?
எதிர்காலத்தில் வந்து நான் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் ஒரு இன்ஜினியராக வரணும்னு வந்து எதிர்பார்க்குறேன்.
ஆகவே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையிலே 167 புள்ளிகளை பெற்று புலமை பரிசு படித்து ஸ்காலர்ஷிப்பிலே சித்தியடைந்த இந்த மாணவன் உயர் சாதாரண தரத்திலே 7AB என்கின்ற சித்திகளை பெற்று தற்போது உயர் தரத்திலே அதாவது A to B என்கின்ற சித்திகளை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே 51வது ரேங்கை எடுத்து பொறியியல் படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்கால இலட்சியம் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் என்று கூறுகிறார். ஆகவே அதாவது மின் இலத்திரனியல் பொறியியலாளராக வர வேண்டும், அதுவே எனது ஆசை என்று கூறுகிறார். அவருடைய எதிர்பார்ப்பு நிறைவேற வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.